ரட்சிக்கப்பட்ட அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, ஆண்டவர் பிரியமாக வாழ்கிற வாழ்க்கை. இது ஏசப்பாவுக்கு பிடிக்காது, செய்ய மாட்டேன், இது செஞ்சால் மனசு தடுக்கும் பாருங்க. இதெல்லாம் தேவனுக்கு விரோதமான காரியங்கள். ஆசீர்வாதத்துக்காக இருக்கலாம் ஒரு கரைக்கு, ஆனால் அவருடைய அன்பு நிமித்தமாகவும் இருக்கும். இதை செஞ்சால் நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார், அதனால் செய்யக்கூடாதுங்கிறது பழைய உடன்படிக்கை வாழ்க்கை. ஒருவேளை புதிய உடன்படிக்கையிலே நீங்கள் அறியாமையில் அப்படி இருந்தால் கூட அது கிடையாது. இதை செஞ்சால் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாருங்கிறது பயம். பயத்தில் அவருக்கு பிரியமாக வாழ்கிறது அது ஒரு நாளும் நம்மளை நிலைநிற்க பண்ணாது, அது மாறிடும். நம்ம வாழ்க்கையில் நன்மை நடக்கலன்னு நம்ம செஞ்ச பாவம் தான், அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனால் அன்பினால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவர் என்னை அடிச்சிருவார், பிடிச்சிருவார், ஆமாம், அவர் என்னை ஆசீர்வதிக்காமல் போயிடுவார், வாழ்க்கையில் நான் முன்னுக்கு வர முடியாது, அதனால் இந்த தப்பெல்லாம் செய்யக்கூடாது, இந்த பாவத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நீங்கள் செய்யக்கூடாது தான். அவர் அவருடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவர் மேலே அன்பு கூர்ந்து, இது என் அப்பாவுக்கு பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது, நான் செய்யக்கூடாது, செய்யணும்னு தோணும், ஆனாலும் அவருக்காக சகிக்கிங்க பார்த்தீங்களா, அவருக்காக செய்யாமல் இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து உயர்த்துவேன் நன்றியோடு. இந்த ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க பாருங்க. ஆமாம், அவருக்கு பிரியமில்லாததை செய்யக்கூடாதுன்னு உங்கள் மனசை நினைக்கும், உங்கள் மாம்சம் உங்களை தூண்டுனா கூட அப்படியே அதை வெறுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சமூகத்துக்கு வந்து, தப்பு செஞ்சால் கூட அவருடைய சமூகத்துக்கு வந்து வர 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 மறுபடி மறுபடி பேசி வார்த்தையினால் வல்லமையினால் உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த தீமையான காரியத்தெல்லாம் எடுத்து போடுவார் பாருங்க. சூப்பராக ஆயிடுவீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் சூப்பராக ஆவீங்க. ஆமாம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பாவத்தை விட்டு ஒளிஞ்சி வந்திருக்கோம் தெரியுமா? ஆ, அதனால் உங்கள் வாழ்க்கையிலேயே அவர் எவ்வளோ உங்களை மாற்றிருப்பார். அதை மாற்றினவர் இதையும் மாற்ற மாட்டாரா? இன்னும் குறையும் மாற்ற மாட்டாரா? அவரால் முடியாதா? கண்டிப்பாக முடியும். அப்போல்லாம் விட்டுற மாட்டார். புரியுதுங்களா? அப்படி அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க பார்த்தீங்களா? அதான் ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு. ஓகே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒன்று சேர்ந்து பாடு. என்னை நேசிக்கும் நேசத்தின் தகப்பனை, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை, என்னை நேசிக்கும் நேசத்தின் தகப்பனை, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை, பெருங்கிருபையை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? ஆமென்.
பெருங்கிருபையை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? இரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு. இரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு. பெற்ற என் தாயும் நண்பர்கள் தள்ளுகையில் என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. சொல்லுங்க. பெற்ற என் தாயும் நண்பர்கள் தள்ளுகையில் என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. நீ என்னுடையவள் என்று சொல்லி அழைத்தீர் என் செல்ல பெயரை. ஆமென். நீ என்னுடையவள் என்று சொல்லி அழைத்தீர் என் செல்ல பெயரை. வளர்த்தீரே யுவலவா உம் நாம மகிமைக்காக. என்னை வளர்த்தீரே இவ்வளவாய் உம் நாம மகிமைக்காக. சொல்லுங்க.